SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியிலே வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த டயத்தில் வந்து கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தாங்க இது. உங்களுடைய பேச்சுக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் அந்த ஏட்டிக்கு போட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரியான ஒரு பேச்சுத்தன்மை வந்து இந்த டயத்தில் வெளிப்படும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, ராசி அதிபதி வந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏழாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுடைய உங்களுடைய ஏழாம் வக்ரகதி பெற்ற சனி பகவானுடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. அதே ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்ற சூரிய பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது மிக மிக சிறப்பு. எதனால் அப்படின்னா, ஒரு வக்ரகதி பெற்று பலம் இழந்து இருக்கிற சனி பகவான் மேல வந்து அவருடைய சனி பகவானுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய பார்வை விழுறதுனால இந்த நேரத்துல கும்ப ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கை துணைவர் இல்ல உங்களுடைய வாழ்க்கை துணைவி, உங்களுடைய தந்தை, நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களை விட வந்து வயசுல அதிகமா இருக்கிற பெரியவங்க, இவங்களுடைய பேச்சை கேட்டு வந்து நீங்க நடந்துட்டீங்க அப்படின்னா அது நடந்துக்க முடியாது. எதனால வக்ரகதியில பெற்று சஞ்சாரம் பண்றதுனால இவன் இவங்க என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது அப்படிங்கிற ஒரு மனோநிலை இருக்கும். எதுக்கு நான் சொல்றேன்னா, அப்படி அந்த மனோநிலையை வந்து நீங்க தயவு செய்து மாத்திக்கோங்க. அப்படி மாத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா புதிய வசந்தம், அதாவது வசந்தத்தை வந்து நீங்க பார்க்கலாம். வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களை எல்லாமே பார்க்கலாம். லைஃப்னா என்னங்க, கொஞ்ச நாள்ல வந்து நம்ம கூட இருக்கிறவங்களோட சந்தோஷமா இருந்துட்டு போறதானுங்க வாழ்க்கை. ஓகேங்களா? ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நடக்கும் தான். அது நடக்கிறது போறது வர்றது அது எல்லாமே சகஜம்தான். ஆனா இது எல்லாத்தையும் வந்து மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஏத்திட்டு சுத்திட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ராசி அதிபதி வக்ரகதி பெற்று ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய ஏழாம் பார்வை ஏழாம் இடத்திலும், மூன்றாம் பார்வை வந்து மூன்றாம் இடத்துல பதியுது. உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே இருக்கும். இருந்தாலுமே நீங்க விடாமுயற்சிகள் எல்லாமே பண்ணுங்க. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா விடாமுயற்சி பண்றதுக்கான அந்த மனோநிலை வந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலுமே அந்த மனோநிலை வந்து கொஞ்சம் வரவழைச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படி வரவழைச்சிட்டு நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பக்க துணையா நின்று எல்லா எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாரு. அதுமாரி தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சனி பகவானுடைய பத்தாம் பார்வை பதியுது. அப்போ தொழில் முன்னேற்றம், அப்போ தொழிலில் வந்து சின்ன சின்ன தடங்கல்கள் எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதனால அதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல நீச நீசம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அதே எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு, நீசம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு எட்டாம் இடத்துல.
அப்போ நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய, கும்பராசிக்கு தேடி வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒரு மறைவுல இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த நேரத்துல தான் ரொம்ப கவனமா வந்து நம்ம இருந்துக்கணும். ரொம்ப நிதானமா இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து கும்பராசிக்கு வந்து இதுதான். நான் அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லி வந்து ஒரு வீண், அது என்னது, ஒரு வீம்பு வீம்பு போட்டுட்டு இருக்கிறது வந்து தயவு செய்து அதை விட்டு வந்து வெளில வந்து ஒரு தெளிவா ஒரு சகஜமா வந்து இருந்தீங்க அப்படின்னா இந்த மறைவு ஸ்தானத்துல இருக்கிற உங்களுடைய பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே விலகும். இல்லை நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா அந்த பாக்கியங்கள் ஆல்ரெடி வந்து மறைவுல போயிட்டு அதே அதே மாதிரி இல்லாம அந்த எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் வேற சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பாக்கியங்கள் வந்து மறைவு பெற்று இருக்கக்கூடிய நேரம் தான் இது கும்பராசிக்கு. அதனால கவனமா இருந்தவங்க, நான் இப்படி பண்ணுவேன் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமா சில இழப்புகளை வந்து நீங்க சந்திக்க வேண்டி வரும். அதனால கவனமா நிதானமா பார்த்து நடந்துவாங்க. ஓகேங்களா? இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராசிக்கு இரண்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. அப்போ குடும்ப, அதாவது அப்போ வந்து தூக்கத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். நல்ல நிம்மதியான தூக்கம், நல்ல சந்தோஷமான ஆரோக்கியமான உணவுகள், நீங்க நினைச்ச மாதிரியான உணவுகள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். பயணத்தின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலுமே நீங்க அதை வந்து அதை தெளிவா பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா வெற்றிகளை பார்க்கலாம். கும்பராசிக்காரங்க வெற்றிகளை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு தொழில்ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து ஒரு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பூர்வீக சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். இந்த வாரத்துல கும்பராசிக்காரங்க ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து கூட்டு தொழில் கூட்டு தொழில் பண்றவங்க ரொம்ப கவனமா நீங்க பண்ணீங்கன்னா அந்த கூட்டு தொழில் மூலமா லாபங்கள் கிடைக்கும். ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து கூட்டு தொழில் மூலமா லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரவுகள் உங்களை தேடி வரும். நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவரின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இந்த நாட்கள் வந்து நல்ல சிறப்பான நாட்கள். இதன் மூலமா இதன் மூலமா கூட்டு தொழில லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க செய்யக்கூடிய வேலைகள் வந்து என்னன்னா இந்த நாட்கள் வந்து ரொம்ப கவனமா எல்லா வேலைகளுமே பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரியே லாபங்கள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அப்புறம் நாலு அஞ்சு ஆறு ஆறாம் தேதி மதியம் வரைக்கும் வந்து நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி மதியம் வரைக்குமே வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா நிதானமா நடந்துக்கோங்க. ஏற்கனவே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. அதோட நம்ம வந்து நம்ம தேவையில்லாத வீண் பேச்சுக்கெல்லாம் பேசி அதன் மூலமா பிஸ்னஸ்ல பிஸ்னஸ் வந்து பலவிதமான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி மதியம் வரைக்கும் கவனமா இருந்தக்கூடிய காலகட்டம் தான் வந்து இது. அப்புறம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள். உங்களுடைய தந்தையின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, இவங்க அதாவது உங்களுடைய நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு உங்களை விட வந்து வயசுல அதிகமா இருக்கிறவங்க அவங்க மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
உங்கள் உங்கள் அப்பா வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த வாரத்தில் கும்ப ராசிக்காரங்க வந்து குரு பகவான் வழிபாடு, சிவன் வழிபாடு மிக மிக சிறப்பு. குரு பகவானுக்கு வந்து நெய் விளக்கு போடுங்க, சிவபெருமானுக்கு வந்து வில்வ மாலை போடுங்க. அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் இருக்கிற தடைகள் எல்லாமே விலகுங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சந்திராஷ்டிரம் நாட்களில் வந்து வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். குடும்பத்தில் வந்து அமைதியும் சந்தோஷமும் நிலவும். பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டு. இதுவரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.